இது ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த அழகான நட்பு கதை. கதையின் பெயர் நட்பு வாழும் வரை. இதில் இரு நண்பர்கள் சிவா மற்றும் ஆகாஷ். ஒரே பள்ளியில் படிக்கும் இரண்டு மனசுகள், ஆனால் இரண்டுமே பாசத்தால் நிறைந்தவை. சிறிது இடைவெளி, பக்கத்து மாணவர்களின் சத்தம். காலை மணி அடிக்க குழந்தைகள் அனைவரும் வகுப்பறைக்குள் பாய்ந்தனர். அதில் அமைதியாக அமர்ந்திருந்தான் சிவா. அப்பொழுது ஆசிரியர் கதவை திறந்து, புதிய மாணவன் வந்திருக்கிறான் என்றார். வகுப்புக்குள் வந்தான் ஆகாஷ். முகம் முழுக்க புன்னகை. அவன் உட்காரும்போது பென்சில் மறந்துவிட்டதை உணர்ந்தான். சிவா அமைதியாக தனது பென்சிலை அவனிடம் நீட்டினான். அந்த ஒரு சிறிய தருணம் அவர்களின் நட்பின் தொடக்கமானது. சிறு பின்புல இசை, மென்மையான ஸ்ட்ரிங்ஸ். நாட்கள் கடந்து சிவா மற்றும் ஆகாஷ் பிரிக்க முடியாத நண்பர்களாகிவிட்டனர். ஒவ்வொரு இடத்திலும் இருவரும் சேர்ந்து உணவு, விளையாட்டு, பாடம் எல்லாவற்றிலும் இணைந்திருப்பார்கள். ஆனால் நட்பில் சின்ன சண்டைகளும் இருக்கும் அல்லவா? ஒரு நாள் சாக்லேட்டுக்காக சண்டை. என் சாக்லேட் எடுத்தே என்ற சிவா, நீயே முதலில் கேட்டேனே என்ற ஆகாஷ். ஒரு மணி நேரத்துக்குள் இருவரும் மீண்டும் சேர்ந்து விளையாடினர். அந்த சின்ன சண்டைகள் பெரிய பாசத்தின் அடையாளம்தான். இசை சிறு நகைச்சுவை டோன். பள்ளி நாட்கள் பறந்து போனது. வாழ்க்கை வழிகள் வேறு ஆனது. சிவா பொறியியல் படிக்கச் சென்றான். ஆகாஷ் தன் குடும்பத்துக்காக கடையில் வேலை பார்க்கத் தொடங்கினான். இருவரும் தொலைபேசியில் பேசினாலும் அந்த பழைய நினைவுகளை மறக்க முடியவில்லை. ஜா, நம்ம பள்ளிக்கூட பஞ்சாயத்து நாளை நினைவிலா என்று சிவா கேட்டான். எப்படி மறந்துடுவேண்டா என்று ஆகாஷ் சிரித்தான். இசை துயரமான பின்புலம். ஆனால் வாழ்க்கை எப்போதும் சோதனை இல்லாமல் இருக்காது. ஒரு நாள் ஆகாஷ் விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டான். இந்த செய்தியை கேட்டவுடனே சிவா ஓடி வந்தான். அவன் கண்ணீர் மல்க ஆகாஷின் கையை பிடித்துக் கொண்டு சொன்னான், நீயே என் தம்பி மாதிரிடா, எதுவும் ஆகாது. தினமும் மருத்துவமனைக்கு வந்து அவனை பார்த்து கொண்டான். சில நாட்களில் ஆகாஷ் நலம் பெற ஆரம்பித்தான். இசை நம்பிக்கை நிறைந்த மென்மை. ஒரு மாலை இருவரும் மருத்துவமனை தோட்டத்தில் அமர்ந்திருந்தனர். சிவா சொன்னான், நம்ம நட்பு வாழ்க்கையை விட பெரியதுடா. ஆகாஷ் சிரித்துக்கொண்டு சொன்னான், அப்போ இன்னும் நிறைய நாள்கள் நம்ம சண்டை போட வேணும். இருவரும் சிரித்து கைகளை கிள்ளி புன்னகைத்தனர். இசை மெதுவாக உற்சாகமாக மாறுகிறது. ஆண்டுகள் கடந்து அவர்கள் தங்கள் கனவுகளை அடைந்தனர். சிவா ஒரு பொறியாளராகவும் ஆகாஷ் தனது சொந்த கடை உரிமையாளராகவும் ஆனார். வேலை, குடும்பம், பொறுப்பு. ஆனால் நட்பு மட்டும் மாறவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் பழைய பள்ளிக்கு சென்று அந்த நினைவுகளை நினைத்து புன்னகை பார்ப்பார்கள். இசை மெதுவாக மெலிதாகி சூரிய அஸ்தமனம் ஆம்பியன்ஸ். பள்ளி வாயிலில் நின்று ஆகாஷ் சொன்னான், நட்பு காலத்தாலும் உடையாதுடா. சிவா சிரித்து சொன்னான், நம்ம நட்பு வாழும் வரை வாழ்ந்து கொண்டே இருக்கும். இருவரும் வானை நோக்கி புன்னகைத்தனர். இசை மெதுவாக முடிவடைகிறது. பறவைகள் சத்தம், பின்னணி ஃபேட் அவுட். இதுவே சிவா மற்றும் ஆகாஷ் நட்பின் கதை. உண்மையான நட்பு என்பது தூரம், நேரம், சோதனை எதுவாக இருந்தாலும் மனசை இணைக்கும் பாசம்தான். நட்பு வாழும் வரை.